வணக்க நண்பர்களே, இந்த காணொலியில் வழியாக ஒரு உரையாடலை தான் முன்னிற்க முயல்கிறேன். இது ஒரு உரையாக அமையக்கூடாது, ஒரு உரையாடலாக அமைய வேண்டும் என்று எப்போதும் கவனம் கொள்கிறேன். இதை ஏன் உரையாடலாக முன்வைக்கிறேன் என்றால், நம்ம சூழ்ந்துள்ள விஷயங்களோடு என்னுடைய எதிர்வினை தான் இதில் முக்கியம். அந்த உரையாடல் எப்படி நிகழ்கிறது என்றால், ஒவ்வொரு நாளும் எனக்கு கடிதங்கள் வந்து கொண்டிருக்கின்றன மின்னஞ்சல் வழியாக. அதுபோல மாதத்துக்கு ஒன்றோ இரண்டோ வகுப்புகள் நடத்துகிறேன். அதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்கிறார்கள். நேர் உரையாடல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பயணங்களில் நண்பர்கள் இணைந்து கொள்கிறார்கள். இவ்வாறு வரக்கூடிய கேள்விகளிலிருந்து என்னுடைய சிந்தனைகளை முன்னெடுக்கையில் இந்த வெளியே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துடன் ஒரு உரையாடலை நான் முன்னெடுப்பது போல அமைகிறது. அநேகமாக தொடர்ந்து இருபது முப்பது ஆண்டுகளாக இவ்வாறு வாசகர்களுடன் அதன் வழியாக தமிழ் சமுதாயத்துடன் ஒரு உரையாடலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு எழுத்தாளர் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். இது இந்த காலகட்டத்துடைய தொடர்பு ஊடகங்கள் எனக்கு அளித்திருக்கும் ஒரு பெரிய வசதி என்றும் சொல்லலாம். அவ்வாறு இன்றைக்கு வந்த ஒரு கேள்வி, நேற்றைய மாபெரும் லட்சியவாதிகள் இன்று எங்கே போனார்கள்? அந்த மாதிரி லட்சியவாதிகள் இன்றைக்கு இருக்கிறார்களா? அன்றைய மாமனிதர்கள், பெரும் தியாகிகள் எல்லாம் இன்றைக்கு ஏன் இல்லை? இதை சொல்லும் பலர் இனி அது சாத்தியமும் கிடையாது என்றும் சொல்வார்கள். ஒருவர் அது உண்மையா என்று என்னிடம் கேட்டிருந்தார். என்னுடைய பதில் இதுதான். மேடைகளிலே கடந்த காலத்தை சார்ந்த பெரிய ஆளுமைகளை, அவர்களின் தியாகங்களை போற்றி புகழ்ந்து சொல்லக்கூடியவர்கள் என்றைக்குமே இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மனிதர்லாம் இன்னைக்கு இல்லை, இனிமே வரப்போறதும் இல்லை. அது உண்மையா? அதை ஏன் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி சொல்லும்போது அவங்க சொல்லக்கூடிய மிகைப்படுத்தல்கள் ஒரு மாதிரி ஜஸ்டிஃபை ஆகுது. அது ஒரு காலம், இன்னைக்கு அதெல்லாம் இல்லை என்பது. ஏன் அதை கேட்டிருக்கவங்க ஒத்துக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கு அவங்களுக்கு தெரிந்த அவங்க வாழக்கூடிய ஒரு சாதாரண வாழ்க்கையை பற்றி அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்வோ அல்லது ஒரு போதாமை உணர்வோ இருக்கு இல்லையா, அது நியாயப்படுத்தப்படுது. அதெல்லாம் அந்த காலத்தில், இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. இன்னொரு உணர்வு, எவன் சார் யோக்கியன் என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட், அது எல்லாருமே சொல்லுவாங்க, காதில் விழுந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, அதெல்லாம் அந்த காலம், இப்பெல்லாம் எல்லாரும் ஒரு மாதிரி தான். இதை சொல்லக்கூடிய அத்தனை பேருமே இதை சொல்லும்போது தாங்கள் ஏதோ கொஞ்சம் யோக்கியர்கள் என்பதும் காலந்தான் கெட்டு போச்சுங்கிறது மாதிரியான சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தர் அப்படி சொன்னான்னா அவன் அயோக்கியன்னு தான் அர்த்தம். யார் சார் யோக்கியன் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒருத்தர் சொன்னானாலே அவன் ஏதோ அயோக்கியத்தனத்தை நியாயப்படுத்தாத சொல்கிறான், தவிர வேற எந்த அர்த்தமும் கிடையாது.
உண்மையில் என்ன லட்சியவாதம் இல்லாமல் ஆகுறதா? உயர் விழுமியங்கள் இல்லாமல் ஆகுதா? அப்படி ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம்? அது என்ன புராண காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா? அப்படி இல்லை. மனித உணர்வுகள் இரண்டு வகை. தன்னலம், தீமை நோக்கிய நாட்டம், இது ஒன்று. தியாகம், நன்மை நோக்கிய நகர்வு, உயர் விழுமியங்களை நோக்கிய நகர்வு, இது இரண்டாவது வகை. இந்த இரண்டாவது வகை தான் நம்ம லட்சிய வாழ்க்கை, லட்சியவாதம் என்று சொல்கிறோம். இது இரண்டும் மனித குலத்திலே உண்டு. சில காலங்களில் லட்சியவாதம் ரொம்ப ஓங்கி இருக்கும். அது காந்தி மாதிரி ஒரு மாபெரும் லட்சியவாதி வந்து தேசத்தையே லட்சியவாதத்தை நோக்கி கொண்டு போகும்போது இந்த லட்சியவாதம் கொஞ்சம் ஓங்கி இருக்கும். ஆனால் அப்பவும் தன்னலமும் தீமையும் இருக்கும், கொஞ்சம் பின்னால் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒருவேளை தன்னலமும் தீமை நோக்கி நாட்டம் கொஞ்சம் மேலே இருக்கலாம், தியாகம் அறம் போன்றவை கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், லட்சியவாதம் ஒரு படி கீழே இருக்கலாம். ஆனால் எல்லா காலகட்டத்தையும் இரண்டும் இருக்கும். மனித குலத்துடைய ஒட்டுமொத்த வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நன்மை நோக்கிய நாட்டமும் லட்சியவாதம் தான் ஓங்கி இருக்கு, அறம் தான் ஓங்கி இருக்கு. இல்லைன்னா மனித குலம் முன்னேறி இருக்காது. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா நாம் வாழ்கின்ற காலகட்டம் தான் உலகத்திலே சிறந்த காலகட்டம். தனி மனித உரிமை, மானுட சமத்துவம், வறுமை நீங்கிய ஒரு நிலை, போர்களற்ற ஒரு நிலை எல்லாம் இந்த காலத்தில் இருப்பது போல எப்பவுமே மனித வாழ்க்கையில இருந்தது கிடையாது என்பதுதான் வரலாறு காட்டுகிறது. அது மாபெரும் தியாகிகள், சிந்தனையாளர்கள் வழியாக நாம் நகர்ந்து வந்த ஒரு முன்னேற்ற பாதை. இன்னும் நாம் முன்னால் தான் போவோம். இப்போ நமக்கு சில அசௌகரியங்கள் இருக்கின்றன, சில மனக்குறைகள் இருக்கின்றன, அதிருப்திகள் இருக்கின்றன. ஆகவே நாம் இன்னும் ஒரு சமுதாயத்தை, இன்னும் ஒரு பெரிய மாற்றத்தை கனவு காண்கிறோம். அதுவும் லட்சியவாதம் தான். ஆகவே தான் இன்றைக்கு நாம் பேசிட்டு இருக்கோம். இன்றைக்கு உயர் விழுமியங்களை முன்னிறுத்துகிறோம், செயல்பாட்டுகளை செய்கிறோம், இன்னும் ஒரு மேலான சமூகத்துக்காக. லட்சியவாதம் தான் மனித குலத்தை இயக்கக்கூடிய விசை. எப்பவுமே ஒரு அணு விட அது தீமையை விட முன்னால் தான் சென்று கொண்டிருக்கும். ஆகவே எல்லா காலகட்டத்திலும் முந்தைய காலகட்டத்தை விட லட்சியவாதிகளும் தியாகிகளும் முன்னால் தான் இருப்பாங்க. இப்போ லட்சியவாதத்தில் இன்னொரு வகை உண்டு. அது என்னவென்றால் அறிவுத்துறை செயல்பாடு இருக்கே, அது ஒரு லட்சியவாதம் தான். எந்த உலகிய நன்மையும் கருதாமல் முழு மூச்சாக ஒரு அறிவு செயல்பாட்டில் ஒருத்தர் ஈடுபட்டு இருக்கிறார்னா அது ஒரு பெரிய தியாகம்தான். அந்த மாதிரி மனிதர்களும் எப்போதும் இருப்பாங்க, கூடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க கூடாது குறையும் விட்டு அலையுங்க அப்படின்னா முந்தைய காலத்தில் செய்த செயல்பாடெல்லாம் வேணும்னு தானே அர்த்தம். இப்போ பத்து பேர் லட்சிய வெறியோடு இருக்கிறாங்க, அவங்க பதினொன்று பேர் உருவாக்கலைன்னா அந்த பத்து பேர் செய்யக்கூடிய வேலை அர்த்தமற்றது, அவங்க வீணாகி போயிட்டான்னா அர்த்தம். அப்படி கிடையாது. அவங்களுடைய செயல்கள் முளைத்து பெருகவே செய்யும். அப்போ அந்த லட்சியவாதிகள்லாம் எங்கே? அந்த கேள்வி தான் நம்ம கேட்கணும். அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க.
போன தலைமுறையில் அவங்கள நோக்கி சமூகம் சென்றது, அவளை அடையாளம் கண்டது, அவங்களை போற்றி புகழ்ந்தது, அவங்களை முன்னுதாரணமாக முன்வைத்தது, அவங்க எல்லாருக்கும் தெரிய வந்தாங்க. இந்த சமூக சா காலகட்டத்தில் நம்முடைய ஊடகங்கள் யாரை முன்னிறுத்துகின்றன என்று பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகள் முன்னிறுத்தக்கூடிய ஆளுமைகளைத்தான் நாம் அதிகம் பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் பெரும்பாலும் ஊதி விற்கப்பட்ட பிளாட்டட்னு சொல்லுவாங்கள்ல, போலி பிம்பங்கள். அவர்கள் நம்ம நடக்கிற எல்லா மாற்றங்களும் எங்கள் தலைவரால் தான் வந்தது. எங்கள் தலைவர் இல்லைன்னா நீங்கள்லாம் அரை குரங்குகளாக வாழ்ந்திருப்பீங்க. நீ எல்லாம் சோறு திங்கிறது படித்ததெல்லாம் எங்கள் தலைவரால் தான் எல்லா தரப்பும் சொல்லுவாங்க. இப்படி உருவாக்கக்கூடிய பொய் பிம்பங்கள் தான் இன்னைக்கு அதிகமாக உங்களுக்கு கண்ணுக்கு படுகுது. அடுத்து பணம் அதிகாரம் உள்ளவன் தன்னை பற்றி தானே மீடியாவில் உருவாக்கக்கூடிய பிம்பங்கள். பெரிய நடிகர்கள், தொழிலதிபர்கள், அரசியலாளர்கள் அவங்களே அவங்களுக்கு போஸ்டர் ஒட்டி போஸ்டர் ஒட்டி தொண்டர்களை உருவாக்கி உருவாக்கி உருவாக்கக்கூடிய ஊதி பெருக்கப்பட்ட பிம்பங்கள். இந்த பிம்பங்கள் நீங்கள் பார்க்குறதுனால தான் யாருமே லட்சியவாதி இல்லைன்னு நினைக்கிறீங்க. அப்புறம் உங்கள் மனதில் எங்களுடைய சபலத்தால் நீங்கள் இவங்களை வழிபடுறீங்க. அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க, உங்களுடைய ஜாதி, மதம், இனம், மொழி, வட்டாரம் ஆகிய உணர்வுகளை தூண்டி விடுறாங்க. அதை சார்ந்த ஆளுமைகளை அவங்க தான் உங்கள் ஆளுன்னு முன்னிறுத்துறாங்க. நீங்கள் அவங்கள லட்சியவாதிகள் நினச்சிக்கிட்டீங்க, அல்லது அவங்கள தலைவர்கள் பெரிய ஆட்கள் நினச்சிக்கிறீங்க. அப்போ பிரச்சனை இருக்கிறது உங்களிடம் தான். காந்தியோட காலகட்டத்தில் ஊடகங்கள் லட்சியவாதியத்தை முன்னிறுத்தின, ஆகவே லட்சியவாதிகள் முன்னின்றார்கள், ஆகவே அவங்க முக்கியமான ஆட்களாக இருந்தாங்க. இன்றைய ஊடகங்கள் அரசியல்வாதிகளாலும் தொழிலதிபர்களாலும் நடத்தப்படுகின்றன. ஆகவே அவர்கள் தங்களை தாங்களை முன்வைக்கிறார்கள். நீங்க அவங்கள மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க உயர்ந்த விழுமியங்களும் லட்சியங்களும் கொண்ட மனிதர்களை பார்ப்பதில்லை. ஆகவே உங்களுக்கு தெரியல. கொஞ்சம் கண்ணை திரும்பி பார்த்தீங்கன்னா உங்க தெருவில் இருப்பாங்க, பொதுநல ஊழியர் இருப்பாங்க, சுற்றுச்சூழலுக்காக அறத்திற்காக போராடக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்கள ஏன் நீங்கள் பார்க்கல? இப்போ போன தலைமுறையில் தமிழகத்திற்கு ஒரு கலைக்களஞ்சியத்தை உருவாக்கி தந்த பெரியசாமி தூரன் இருந்தார். தமிழகத்திற்கு ஒரு பேரகராதியை உருவாக்கி தந்த எஸ் வையாபுரி பிள்ளை இருந்தார். இப்போது எங்கே அப்படின்னு ஒருத்தர் என்கிட்ட கேட்கலாம். ஐயா, மொத்த சோழ வரலாற்றை அவ்வளவு மகத்தான நூல்களாக எழுதின குடவாயில் பாலசுப்ரமணியம் இப்போ தானே இருக்கார். தமிழகத்தின் நாட்டுப்புறவியலுக்கு அவ்வளோ பெரிய பங்களிப்பை ஆற்றிய ஒரு முழு வாழ்க்கை அதற்காக எடுத்து வைத்த ஆக பெருமாள் இன்றைக்கு இருக்கிறார்கள் தானே. அவளை உங்களுக்கு தெரியுமா? ஏன் தெரியாது? ஏன்னா நீ கவனிக்கலை. நீ கவனிக்கலைன்னா அவங்க இல்லாமல் ஆயிடுவா மாட்டாங்க. உனக்கு தெரியாததுனால அவங்க இல்லாமல் ஆயிட மாட்டாங்க. அவங்க உங்களுக்கு தெரியல என்பதுதான் உண்மையை வழி, அவங்க இல்லை என்பதல்ல.
நான் அண்மையில் ஒரு லட்சியவாதம் பற்றி உரையாற்றினேன். அதை பற்றி தான் இந்த கேள்வி வந்தது. அப்போ அந்த உரையில சொன்னேன், என் மேடையில் எனக்கு முன்னாடியே காந்திக்கு நிகரானவர்கள் என்று சொல்லத்தக்க ஒரு இருபது பேர் உட்கார்ந்துருக்காங்க. கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள் எனக்கு அந்த விருதை கொடுத்தாங்க. நூறு வயது ஆனவர்கள், மகத்தான வாழ்க்கை வாழ்ந்தவங்க, தியாக வாழ்க்கை வாழ்ந்தவங்க. அவங்க இன்னொரு காந்தி தான். அவங்க கணவர் ஜெகநாதன் இன்னொரு காந்தி தான். அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க. அவருடைய மூத்த மகன் பூமிக்குமார் குழந்தைகளின் உளநலனுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர். கம்போடியாவிலே ஒரு மகத்தான பணி செய்கிறார். அவர் ஒரு காந்தி தான். என் முன்னால் தான் குக்கு சிவராஜ் உட்கார்ந்துருக்கிறார். தன் வாழ்க்கையே ஒரு மாபெரும் சேவையாக மாற்றிக்கொண்ட ஒரு மாமனிதர் அவர். அப்படி எத்தனை பேர் அந்த மேடையில தான் வந்து அன்புராஜ் இருக்கிறார். வீரப்பன் கூட இருந்தவர் வெளிவந்து பழங்குடிகளுக்கான ஒரு பெரும் இயக்கத்தை முன்னெடுத்தக்கூடியவராக இருக்கிறார். அப்படி நூற்றுக்கணக்கில் இருக்கிறாங்க. அப்போ சும்மா எங்க சார் இருக்காங்க என்று சொல்வது நம்முடைய சிறுமை. உண்மையில் நமக்கு லட்சியவாதத்தில் ஆர்வம் இருக்கும் என்றால் லட்சியவாதிகளை தேடி தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்களை பற்றி பேச வேண்டும், நம் குழந்தைகளுக்கு அறிமுகம் செய்ய வேண்டும், அவர்களை முன்னிறுத்த வேண்டும். இந்த நூற்றாண்டின் சிற்பிகள் அவர்கள்தான் என்று நாம் நினைக்கணும். நம்முடைய சாதி, நம்முடைய மதம், நம்முடைய இனம், நம்முடைய கட்சிக்கு சாதகமான ஆளுமைகளை பெரியவர்களாக, பெரிய பிம்பங்களாக தூக்கிட்டு அலையக்கூடிய சிறுமையிலிருந்து வெளியே வர வேண்டும். நண்பர்களே, லட்சியவாதம் என்றைக்கும் இருக்கும். காட்டில் ஆக்சிஜன் இருக்கிற மாதிரி. நீங்க லட்சியவாதியா, நீங்க லட்சியவாதத்தை நோக்கி செல்கிறீர்களா என்பது மட்டும்தான் கேள்வி. நன்றி.